எல்லோருக்கும் இனிய வணக்கங்கள். நான் jshabiman Jamal Mohammed. ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்டினுடைய குவாலிட்டியில காம்ப்ரமைஸ் பண்ணாம நாம அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்டினுடைய காஸ்ட்டை பெருமளவுக்கு குறையிற மாதிரி ஏதாவது ஒரு ஆப்ஷன் இருந்தால் நமக்கு எவ்வளோ உபயோகமாக இருக்கும். அப்படி ஒரு உபயோகமான டெக்னிக்கை பற்றி தான் இந்த பதிவில் நீங்க முழுமையாக தெரிந்து கொள்ள போறீங்க. இந்த பதிவை நீங்க முழுமையா கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்து முடிக்கக்கூடிய நேரத்துல நிச்சயமா கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டை குறைக்கக்கூடிய அந்த வழிமுறைகள் என்ன என்பதை பற்றி நீங்க தெரிந்து கொள்வீங்க. அதற்கு முன்னாடி நீங்க மறக்காம நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிட்டு அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கொஞ்சம் ஆன் பண்ணி வச்சுக்கிடுங்க. இது Shanaf in civil quantity surveying கற்றதும் கற்பிக்கப்பட்டது. கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்டினுடைய ப்ராக்ரஸை சிஸ்டமேட்டிக்காக அப்ரோச் பண்ண ஆரம்பிச்சிட்டாலே அந்த ப்ராஜெக்டினுடைய அன்வான்ட் எக்ஸ்பென்ஸ்ன்னு சொல்லக்கூடியது மிகப்பெரிய அளவில் கட்டுப்படுத்தப்படும். அது மட்டும் இல்லாம அந்த ப்ராஜெக்டினுடைய அவுட்புட் ரிசல்ட்னு சொல்லக்கூடியது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜியையும் கொடுக்கும். இந்த சிஸ்டத்தை இப்படி ஒன்று உருவாக்கணும்னு சொல்லக்கூடிய எண்ணம் வரதுக்கு அடிப்படை காரணமா இருந்தது எதுன்னு பார்த்தோம்னா world war second time period தான். இந்த நேரத்துல ஜெனரல் எலக்ட்ரிக்னு சொல்லக்கூடிய நிறுவனத்துல லாரன்ஸ் மைல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இன்ஜினியர் வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. அவருக்கு அந்த நேரத்துல ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுது. அது என்னன்னு பார்த்தோம்னா man power and material shortage. இருக்கக்கூடியதை வச்சு அவர் அந்த ப்ராஜெக்டை வந்து கம்ப்ளீட் பண்ணணும். அப்போ அதுக்குன்னு ஒரு சிஸ்டத்தை வந்து உருவாக்கி செயல்படுத்தி பார்க்கிறாரு. அவர் உருவாக்குற அந்த சிஸ்டத்தினுடைய செயல்பாடு அவருக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்குது. அதன் பிறகு அந்த வேலைகள் எல்லாம் கம்ப்ளீட் ஆகி முடியுது. நாட்கள் போக போக அவருடைய அந்த சிஸ்டமானது பல ப்ராஜெக்ட்ல பயன்படுத்தப்படுது. அப்படி வந்த இந்த சிஸ்டமானது இன்றைய காலகட்டத்தில் தவிர்க்க முடியாத ஒரு செக்டரா உருமாறி இருக்குது. அதை தான் நாம வேல்யூ இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு இருக்கிறோம். இதோடைய கோர் என்னன்னு பார்த்தோம்னா காஸ்ட் அண்ட் எஃபிஷியன்சியை மானிட்டரிங் பண்ணி அதை கரெக்டான ரூட்ல கொண்டு போய் கொடுக்கறது தான் இதனுடைய மெயின் கோரா இருந்துட்டு இருக்குது. அதுல என்னென்ன வருதுன்னு சொல்லக்கூடியதை நம்ம அடுத்தடுத்ததாக தெரிந்து கொள்ளலாம். வேல்யூ இன்ஜினியரிங்குடைய ப்ராசஸ் ஆஃப் ஒர்க்ல ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் எப்படி இருக்கும்னா இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணுவாங்க. அதாவது ஒரு ப்ராஜெக்டினுடைய எல்லா விதமான டாக்குமெண்ட்டையும் ஒரே இடத்துல கொண்டு வந்து அதுல இருந்து அவங்களுக்கு தேவையான டேட்டாவை எல்லாம் ரீஷெடியூல் பண்ணி அதை வந்து அந்த ப்ராஜெக்டுக்கு தகுந்தது மாதிரி ரெடி பண்ணுவாங்க. இந்த ப்ராசஸ் ஆஃப் ஒர்க் முடிஞ்ச பிறகு செகண்ட் ஸ்டேஜ்ல என்ன பண்ணுவாங்கன்னா ஃபங்க்ஷன் அனாலிசிஸ் பண்ணுவாங்க. அதாவது ஒரு ப்ராஜெக்டுடைய ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் ப்ராக்ரஸ் எப்படி வரப்போகுது, அதுக்கு என்ன மாதிரி எல்லாம் மெட்டீரியல், எக்யூப்மெண்ட், இன்ன பிற காரணங்கள் காரணிகள் தேவைப்படும் என்பன போன்ற எல்லா விதமான டேட்டாவையும் அவங்க இந்த செகண்ட் ஸ்டேஜில் வந்து தயார் பண்ணிடுவாங்க. இதை கம்ப்ளீட் பண்ணிட்டு தேர்ட் ஸ்டேஜில் என்ன பண்ணுவாங்கன்னா கிரியேட்டிவ் சால்விங் ப்ராப்ளம். அதாவது இப்போ ஒரு ப்ராஜெக்ட் வந்து அவார்டான பிறகு சில இன்னோவேட்டிவ் ஐடியாஸ் வந்து பார்த்துருப்பாங்க, அதை உள்ளே கொண்டு வரதுக்கு விரும்புவாங்க. அப்படி கொண்டு வரக்கூடிய அந்த ஐடியாஸ் எக்ஸ்பென்ஸ் ஆகாம கொடுத்திருக்க பட்ஜெட்டுக்கு உள்ளாடி முடிக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணும், அதுக்கு எந்த மாதிரியான மெட்டீரியலை வந்து பயன்படுத்தணும்னு சொல்லக்கூடிய எல்லா விதமான டேட்டாவையும் கலெக்ட் பண்ணி அதற்கான ப்ராசஸ் ஆஃப் ஒர்க்கை வந்து இதில் கம்ப்ளீட் பண்ணுவாங்க. இப்படி இந்த மூணு ஸ்டேஜையும் கம்ப்ளீட் பண்ணிட்டு முடிச்ச பிறகு நாலாவது ஸ்டேஜில் என்ன பண்ணுவாங்கன்னா எவாலுவேஷன் அண்ட் டெவலப்மெண்ட் ப்ராசஸ். இந்த டைப் ஆஃப் ஆக்டிவிட்டிஸ் எதுக்கு செய்கிறாங்கன்னா, இப்போ ஒரு ப்ராஜெக்டை பொறுத்தது வரைக்கும் பில் ஆஃப் குவான்டிட்டிஸ்ன்னு சொல்லக்கூடியதுல நிறைய ஐட்டம் ஆஃப் ஒர்க் இருக்கும். இதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டாட்டு ஒரு ஐந்து விதமான ஒரு சொல்யூஷனை வந்து முதலே ஃபைண்ட் அவுட் பண்ணிடுவாங்க. ஃபைண்ட் அவுட் பண்ணி அதற்கான டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ் ஆஃப் ஒர்க்கையும் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. இதை எதற்கு செய்கிறாங்கன்னா, இப்போ சைட்டில் வேலை நடந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் என்ன நடக்கும்னா, சில ஒர்க்கு வந்து ஏதாவது ஒரு காரணத்தினால டிலே ஆகும். டிலே ஆகக்கூடிய ஒர்க்குக்கு இவங்கள்ட்ட ஆல்டர்னேட் சொல்யூஷன் இருக்கிறதுனால இமிடியேட்டாக அதுலேருந்து ஒரு சொல்யூஷனை தேர்ந்தெடுத்து தடைப்படாமல் செய்யறதுக்கு வந்து அறிவுறுத்துவாங்க. அந்த ப்ராசஸ் ஆஃப் ஒர்க்குடைய டெவலப்மெண்ட் ஒர்க்கையும் இவங்க கம்ப்ளீட் பண்ணி அந்த ஒர்க்கை வந்து தடை இல்லாமல் செய்யறதுக்கு வந்து உதவி புரிவாங்க. ஸோ இதனால் அங்கே என்ன நடக்கும்னா மெட்டீரியல் வேஸ்டேஜ், மேன் பவர் வேஸ்டேஜ்னு சொல்லக்கூடியது முற்றிலுமாக தவிர்க்கப்படும். இது மாதிரியான ப்ராசஸ் ஆஃப் ஒர்க்கை வேல்யூ இன்ஜினியரிங் டீம் செய்யறதுனால தான் ஒவ்வொரு ஐகானிக் பில்டிங்லையும் இவங்களுடைய ரெஸ்பான்சிபிள்னு சொல்லக்கூடியது ரொம்ப இம்பார்ட்டண்டாக தொடர்ந்து இருந்துட்டு இருக்குது. என்ன காரணம்னா காஸ்ட் அண்ட் எஃபிஷியன்சி அந்த ப்ராஜெக்டுக்கு ரெண்டும் கிடைக்கும். அதாவது ஒரு ப்ராஜெக்ட் டைம் டிலே ஆகத்துல அங்க என்ன நடக்கும்னா லாஸ் ஆகும். ஸோ அந்த ஏரியாவில் உள்ள வந்து அதை நம்ம தடுக்கிறதுக்குள்ள வேலைகளை தான் இவங்க செய்வாங்க. இது ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்லியிருக்கேன். இதே மாதிரி ஒவ்வொரு கட்டத்திலையும் வரக்கூடிய அந்த லாஸ் இவங்க இவங்க மூலமா வந்து அதை சரி கட்டுவாங்க. அதுக்காக தான் இந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டை உருவாக்கி தொடர்ந்து பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ல ரோல் ஆஃப் ரெஸ்பான்சிபிள் இருக்கிறது மாதிரியே செய்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இது வரைக்கும் நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த தகவல்கள் எல்லாமே வேல்யூ இன்ஜினியரிங்னா என்ன அப்படின்னு சொல்லி தெரியாம இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு அடிப்படையான புரிதலுக்காக தான் கொஞ்சம் ஸ்பீடா தான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா ரொம்ப டீப்பா போகக்கூடிய நேரத்துல கேட்கறதுக்கு போர் அடிக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் அதுல இருக்கக்கூடிய மெயின் பாயிண்டை தான் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு இதுல இன்னும் தகவல்கள் தேவைப்பட்டுனா நம்ம அடுத்தடுத்த பதிவுகள்ல அதை பற்றி நம்ம தெளிவா பேசலாம். அதே மாதிரி இந்த வேல்யூ இன்ஜினியரிங்கை பற்றி தெரிஞ்ச இன்ஜினியர்ஸ் இருப்பீங்க. இதுல ஏதாவது தவறுகளோ இல்லை உங்களுக்கு கருத்து முரண்பாடுகளோ இருந்துச்சுன்னா அதை கமெண்ட் செக்ஷன்ல சொன்னீங்கன்னா மறுபடியும் அந்த தவறுகள் திருத்தப்படும். இதுவரைக்கும் இந்த பதிவை நீங்க பொறுமையா கேட்டிருப்பீங்கன்னு சொல்லக்கூடிய நம்பிக்கையில இந்த பதிவை நான் இதுல முடிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.